நற்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமிகளின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். ஆனந்தம், ஆனந்தத்திலிருந்து பேரானந்தத்திற்கு போக நாம் என்ன செய்ய வேண்டும்ங்கிறது இந்த டாபிக். ஆனந்தத்திலிருந்து பேரானந்தத்துக்கு போகிறதான். ஆனந்தம் இங்கே இருக்கிறதையே நம்ம வழியை காணோம். எங்கே போய் பேர் ஆனந்தத்துக்கு போனோம், பேரானந்தத்துக்கு போக முடியும்? முடியுமா? யோசிப்போம். வழி இல்லாமல் இருக்காது. ஏதாவது ஒரு காட்டு வழியில் போய், ஏதாவது ஒரு ஓரமாக ஒத்தடி பாதையில் போய் வளைஞ்சு நெளிஞ்சு போய் கீழே ஆற்றுக்குள்ளே இறங்கி ஏறி திரும்ப மலை மடுவில் ஏறி இறங்கி போனால் அங்கே சொர்க்கத்தை பார்க்கலாங்கிற மாதிரி பேரானந்தத்துக்கு போகிறதுக்கு வழியை நிறையா காமிப்பாங்க, இறைவன் காமிப்பாங்க. நம்ம காமிக்க முடியாது. நம்ம ஆனந்தத்துக்கு ஆனந்தமாக இருக்கிறதுக்கு மட்டும் வழி காமிப்போம். ஆக்கினை துரியம் துரியாதீதம். துரியம் வரைக்கும் தான் சொல்லித்தர முடியுங்க. துரியத்துக்கு மேலே துரியாதீதங்கிறது உன்னுடைய புண்ணிய கர்மா, நீ செஞ்சக்கூடிய கர்மா வந்து உன்னை மேலே இழுத்து கொண்டு போகும். அந்த அளவுக்கு உன்னுடைய அந்த ஆன்ம சக்தி. அது மாதிரி பேரானந்தத்தை காண வேண்டும் என்றால் நாம் என்ன பண்ணியிருக்கணும்? நிறைய டெபாசிட் பண்ணியிருக்கணும். எந்த பேங்க்கில்? ஸ்டேட் பேங்க்லையா? இந்தியன் பேங்க்லையா? மனிதர்கள் நடத்தக்கூடிய வங்கிகளில் அல்ல. அதைக்கு மீறி அதையும் தாண்டி ஒரு வங்கி இருக்குதான். என்ன வங்கி அது? அதான் சித்திரகுப்த மகாராஜா கணக்கு எழுதிட்டு இருக்கார் பார்த்தியா? யமலோகத்தில் உட்காந்து யம தர்மராஜனுக்கு பக்கத்தில் சித்திரகுப்தன் உட்காந்து கணக்கு எழுதுவார். அந்த வங்கியில், அந்த பேங்கில் உனக்கு அக்கௌண்ட்டு நல்லாயிருக்கணும். Debit, credit, credit, debit, debit the receiver, debit to the giver, இதெல்லாம் வந்து அங்கே செல்லுபடியாகாது தம்பியோ. எல்லாமே இந்த எங்கே செல்லுபடியாகும்? அதெல்லாம் ஒன்லி நம்ம பூ உலகத்துக்கு மட்டும்தான். இந்த வங்கி, credit card, debit card, personal loan, bank loan, அதெல்லாம் இதெல்லாம் தாண்டி நம்ம அங்கே மேலே போனோம்னு வைங்க, ஆத்மா போகுதில் மேலே, இந்த ஆத்மாவுக்கு எந்தளவுக்கு டெபாசிட் இருக்குது, எந்தளவுக்கு நல்லது பண்ணியிருக்கேன், எந்த அளவுக்கு கெடுதல் பண்ணியிருக்கேன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க தான் அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, ஆன்லைனில் நமக்கு ஆனந்தத்தை தராங்க.
துக்கத்தை தராங்க, சோகத்தை தராங்க, கவலையை தராங்க, எல்லாத்துக்கும் மேலே நமக்கு ஒரு உணர்ச்சிகளை தராங்க. உணர்ச்சிகளுக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்கள் இருக்குது, நம்மளால் உணரவே முடியாது. ஆனால் சில விஷயங்கள் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஐயா பிரச்சனை இருக்குங்க, அந்த பிரச்சனையை எனக்கு வந்து சொல்ல தெரியலைங்க, சொல்கிற மாதிரியே இல்லைங்க அந்த பிரச்சனை. ஏன்னா அனலைஸ் பண்ண முடியாது. யார் பிரச்சனைக்கு உட்பட்டிருக்காங்களோ அவங்களாலேயே அது என்ன பிரச்சனைங்கிறது அனலைஸ் பண்ணவே முடியாதுங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயத்தில் அவங்க மாட்டிகிட்டு இருப்பாங்க. அது என்ன சிக்கல்னு சொல்ல தெரியாது. சொன்னால் தானே நம்ம வந்து இது பண்ண முடியும். சொல்கிறதுக்கு என்ன பண்ணணும்? சொல்கிறதுக்கு ஒரு நேரம் நல்லா இருக்கணும்ப்பா. ஸோ நேரம் நல்லா இருந்தால் என்ன பண்ண முடியும்? விடுதலை கிடைக்கும். விடுதலை, விடுதலை, விடுதலை. எதிலிருந்து? ஆனந்தத்திலிருந்து விடுதலை பேரானந்தத்துக்கு போகலாம். அதான் பரமானந்தம் சொல்லுவாங்க. பரம ஆனந்தம், பரமாத்மா உனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சந்தோஷம்தான் பரமானந்தம், பேரானந்தம் என்பது. பரமானந்தத்தின் இன்னொரு பெயர் தான் பேரானந்தம். ஸோ ஆனந்தமாக இருக்கீங்களா அப்படின்னா என்ன? சௌக்கியமாக இருக்கீங்களான்னு அர்த்தம் கிடையாது. சௌக்கியம் என்பது வேறு, சந்தோஷம் என்பது வேறு, ஆனந்தம் என்பது வேறு, பேரானந்தம் பரமானந்தம் என்பது வேறு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிகிரி இருக்குதுங்க. எப்படி பிஏ, எம்ஏ, அதுக்கு மேலே பிஹெச்டி, டாக்டரேட்டுன்னு போதில்லை, அந்த மாதிரி தான் இந்த விஷயத்துலேயும். இப்போது அந்த ஆனந்தமாக இருக்கணும்னா நம்ம வந்து என்ன செய்யணும்னா ஒன்றும் செய்ய வேண்டாங்க. யாரை பற்றியும் நம்ம வந்து நினைக்கக்கூடாது. உன்னை பற்றி மட்டும் நினை, உன் குடும்பத்தை பற்றி மட்டும் நினை, நல்லதே நினை. இதுதான் செய்ய வேண்டியது. முதல்ல ஒருத்தரை பார்த்து நம்ம பொறாமப்படுவதோ, இல்லை அடுத்தவனை பார்த்து நம்ம வந்து என்னடா அவன் இப்படி இருக்கான்னு அவனை திட்டுறதோ, இல்லை அவனை நினச்சி நம்ம வந்து ஏங்குறதோ, இல்லை அவனை நம்ம வந்து மேலே போகக்கூடாதுன்னு அவனை வந்து தடங்கல் பண்ணி கீழே கொண்டு போகிறதுக்குண்டான எண்ணங்களை கொண்டு வரதோ, இந்த எண்ணம் ஒன்று போதுமையா. இந்த செயல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது சில விஷயங்கள்லாம் வந்துங்க நம்ம நினச்சாலே போதும், அதோடைய பாவங்கள் நம்மை தொற்றிக்கொள்ளும், அதோடைய புண்ணியங்கள் நம்மளை தொற்றிக்கொள்ளும். நல்லது சரி, கெட்டது சரி, நன்றும் தீதும் பிறர் தர வாரா அப்படின்னு என்ன? நல்லது கெட்டது எதுவுமே யாரும் நமக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளேயே வந்துடும். ஏன்னா நம்ம போடுற கணக்கு 1 2 3 4 5 6 7 8 9 தான். ஆனால் அதுக்கு மேலே ஒருத்தர் போடுறாரு பாருங்க கணக்கு, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்ன ரிவர்ஸ் கணக்கு 0 9 8 7 6 5 4 3 2 1. அப்போ அந்த ரிவர்ஸ் கணக்கை நம்ம பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது.
இப்படி இப்படி ஒன்று இருந்தால் இப்போ சரிகம் பதனிசான்றது சனித்தப்ப மகரிசான்னு இருக்கும் நம்ம நினச்சிக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் இருக்குது. இப்போ இந்த ஏழே சுரங்கள் தான். அந்த ஏழே சுரங்களில் நம்ம எத்தனை விதமான ராகங்கள், எத்தனை விதமான பாடல்களை கேட்கிறோம் அல்லவா? அதே போல் தான் இந்த மனிதன் சொல்லக்கூடிய இந்த ஏரியல், நம்மளாம் ஏரியல் தான். ஏரியல்னா என்ன? ஒரு பேய். நமது ஆன்மா உடல் என்ன, நம்ம பூத உடலை விட்டு வெளியே சென்றால் அதன் மறுபேர் தான் பேய், பிசாசு. அப்போது இந்த ஆன்மா உடலை நாம் எடுப்பதற்கு நாம் எவ்வளோ புண்ணியம் செஞ்சிருக்க வேண்டும், மனிதனாக பிறக்க வேண்டும். ஸோ அந்த மனிதன் என்ற அந்த உடலுக்குள் அந்த ஆன்மா புகுந்து அது வந்து பிறந்து வெளியே வந்து அவன் படுற கஷ்டங்களும் நஷ்டங்களும் எதற்காக? பிறவியற்ற நிலைக்கு செல்ல வேண்டும். அதுக்கு தான் அந்த ஆன்மா திரும்பவும் ரீபர்த்தை எடுக்கக்கூடாது. அதுக்கு தான் மீண்டும் பிறக்கிறோம், இறக்கிறோம், பிறக்கிறோம், இறக்கிறோம், பிறக்கிறோம், இறக்கிறோம், பிறக்கிறோம். ஸோ இப்படியே போயிட்டுருக்கு. இதோடைய எப்போ தான் நம்ம அது தன்மை எப்போ தான் முடியுது அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மழு, அந்த ஊழ்வினையை நம்ம விட்டு ஓடி போயிடணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே தேவையில்லைங்க. எதை பற்றி, அதாவது யாரை பற்றி நீ கவலைப்படாத, விதி போகிற போக்கில் போகட்டும். அப்போ அவனுக்குன்னு ஒரு நீதி இருக்கும், அதை அவன் அனுபவிக்கட்டும். அதை பற்றி நீ ஏன் யோசிக்கிற? ஐயோ அவன் கஷ்டப்படுறாங்க, அவன் கீழே விழுந்துட்டாங்க, அடிபட்டாங்க, இல்லை அவன் பெரிய கொடிசன் ஆகிட்டாங்க, ஏன் ஏங்குற, ஏன் பரிதாபப்படுற? இதெல்லாம் உணர்ச்சிகள் தான். மனிதனாக பிறந்தாலும் உணர்ச்சிகளுக்கு உட்பட்டு தான் இருக்கணும். உணர்ச்சிகளுக்கு உட்படாமல் போனால் அவன் தெய்வமாக மாறலாம். அதுதான் அந்த கான்செப்டை. இது எப்படிங்க முடியும்? எங்கள் பெத்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் கவலைப்படாமல் இருக்க முடியுமா? கஷ்டம்தான். பெத்த அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ கவலைப்பட்டு தான் ஆகணும். அப்போ எப்படி நீ பேரானந்தத்துக்கு போக முடியும்? உனக்கு உணர்ச்சிகள் தான் வேண்டும், பாசத்தெல்லாம் வலிக்குழுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன விட்டுறணும்? ஆன்மீகத்தை விட்டுறணும். பேரானந்தத்துக்கு போக முடியாது, ஆனந்தமும் கிடைக்காது. அப்போ என்ன பண்ணணும் நம்ம? சரி, ஆனால் கடமை செய்வோம். அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். அதை நினச்சே ஐயோ இப்படி ஆகிப்போச்சு, ஐயோ இவ்வளோ ரத்தம் வேஸ்ட்டாக போச்சா, இப்படி ஆகிப்போச்சா, அப்படி போச்சானா நம்ம எக்ஸைட் ஆக வேண்டாம். புரியுதுங்களா? அப்போது எதையுமே நம்ம வந்து உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக இருந்து, ஓ இது இப்படியா, சரி பரவாயில்ல, ஓகே சரியா போகும் அப்படிங்கிற ஒரு நம்ம ஒரு மன ஆறுதலாக இருந்தாலே அந்த கர்மா வந்து என்னாகும், நமக்குள்ளே வந்து நம்மளை பீடிக்காது, பிடிக்காது.
நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது மட்டும் இல்லாமல் பார்க்கக்கூடிய பார்வைகள் இருக்கு இல்லையா, அது மட்டும் இல்லாமல் கேட்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, சவுண்ட் வேவ்ஸ், விஷன் வேவ்ஸ், அப்புறம் ஸ்பீச் வேவ்ஸ், இது மூணும் ஒன்றா சேர்ந்தால் தான் அது கர்மாவாக முடியும், ஒரு செயலாக முடியும். ஒரு விஷயத்தை செயலாக்கணும்னா என்ன, இதெல்லாம் வேலை செய்யணும், அப்படிதானே? இப்போ ஏன் 5 விரலும் ஒரே மாதிரி இல்லை சொல்லுவாங்க? 5 விரலும் ஒரே மாதிரி இல்லையே, 5 விரலும் ஒரே மாதிரி இருந்தால் எப்படி நீ வேலை செய்ய முடியும்? யோசிச்சு பாரு. ஒன்று கட்டையும் நட்டையும் குட்டையுமா இருந்தால் தான் கரெக்டாக ஒரு இதை பிடிக்க முடியுது. ஒரே மாதிரி இருந்தால் பிடிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள், முடியாது. அதனால தான் ஆண்டவன் வந்து ஒரு காரண காரியத்தோடு தான் எப்படி ஆட்டுக்கு வாழை அளந்து வச்சுருக்கானா, அது போல் மனுஷனுக்கு விரலை பார்த்தீங்கன்னா சின்னது பெருசும் வச்சுருக்கிறான். அதுபோல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனோசக்தி என்று சொல்லக்கூடிய அந்த தலக்கா மண்டை கசாயமும் நம்ம உள்ளுக்குள்ளே இந்த சொல்லுவாங்கள்ல ஆத்மா, மனசு, இருதயம், இது ரெண்டும் ஒன்று சேர்ந்து ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நம்ம பேரானந்தத்தை போய் பார்க்க முடியும். அதுக்கு என்னங்க வழி, என்னங்க வழின்னா இதுதான் வழி, ஒரே வழி இதுதான். இது ஒன்வே டிராஃபிக் தான், வேறு வழியே கிடையாதுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் நடக்காது, எந்த எப்பேற்பட்ட குருஜிட்ட போனாலும் உங்களுக்கு ஒன்றும் சொல்லித்தர மாட்டாங்க. சும்மா தியானம் சொல்லித் தருவாங்க, அவ்வளோதான். அப்படியே அதில் ஒரு மயக்கத்திலையும் உட்காந்துக்குவா, ஆஹா இதுதான் பேரானந்தம், ஆஹா எல்லாமே தெரியுது, எல்லா உலகமும் தெரியுது சாமி, இதுதான் பேரானந்தம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதல்ல பேரானந்தம். கற்பனையில் நீ போகிறாய், அது பேரானந்தம் கிடையாது. கற்பனையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை உன்னால் உணர மட்டும்தான் முடியும், போக முடியாது. சரிங்களா? போகணும்னா என்ன பண்ணணும்? நீ உன் உயிரை நீக்க வேண்டும், உன் உடலை விட்டு உன் உயிர் பிரிய வேண்டும். பிரிந்தால் மட்டும்தான் பேரானந்தம் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் நாம் திரும்ப திரும்ப சொல்வது, யாரை பற்றியும் நீ தவறாக எண்ணாமலோ இல்லை பெரிய லெவலில் நீ ஓகே அப்படின்னு அவங்கள வந்து ரொம்ப தீர்க்கமாக நினைக்காம, ஓகே அவன் கர்மா, அவன் கடமை அவன் செய்கிறான், அவ்வளோதான். இப்போ ஒரு சமையல்காரர் நன்றாக சமைக்கிறார் என்றால் அவரை நல்லா இருக்குது அதோட முடிச்சு போச்சு, சூப்பருங்க நல்லா சமைக்கிறீங்க, இதுக்கு உங்கள் கையில் ஒரு வளையல் வாங்கி போடுறேங்க, இப்படிலாம் பேசுவீங்க. அதெல்லாம் வந்து நல்ல கர்மா இல்லை, அது பேரானந்தத்துக்கு போக முடியாது, அது உனக்கு அழிவை கொடுக்கும். ஒருத்தவங்க ஒரு நல்லது, ஒரு நல்லா ஏதாவது ஒரு விஷயம் வேலையை செஞ்சாங்கன்னா அவங்கள ஓரளவுக்கு பாராட்டி நிறுத்திக்கணும். ரொம்ப பாராட்டி அவனுக்கு அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் ஆனே பண்ணுறேன் பூனை பண்ணுறேன்னா உனக்கு பண்ண முடியாமல் போகும்போது அவன் உன்னை கேலி செய்வான். அது மட்டும் இல்லை, உன் பேர் ரிப்பேர் ஆயிரும். ஒன்று செய்ய, சரி நல்லா எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த கேமராமேன் நல்லா ஷூட் பண்ணுறாருப்பா, அப்போ அவருக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் தரணும்னு மனசுக்குள்ள நினச்சிக்கோ. நீ சொல்லிட்டு செய்யக்கூடாது, சொல்லாமல் செய்கிறது தான் வந்து நல்லது. அப்போ எதுவுமே வந்து எல்லா விஷயமும் வந்து ஒரு அளவுக்கு மேல் நாம் போகும் பொழுது அது நமக்கு நஞ்சாக மாறிவிடுகிறது. சொல்லுவாங்கள்ல, அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சு. அமிர்தம் சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு விஷயமே நமக்கு நஞ்சாக மாறிடும், விஷம். அதனால் அளவோடு பேசுவோம், அளவோடு பழகுவோம், எதிலுமே ஒரு அளவு வைத்துக்கொள்வோம். அளவுக்கு மீறாமல் சரியாக போயிட்டே இருந்தோம்னா பேரானந்தத்தை அடைவதற்கு ஒரு முயற்சி தான்.
ஆனந்தம் கிடச்சிரும், சந்தோஷம் கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும். பேரானந்தம், பரமானந்தத்தை நாம் பார்க்க வேண்டும், இல்லை அதில் லயிக்க வேண்டும் என்றால் நாம் நம்முடைய உயிர் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தியை இழக்கும் தருவாயில் அந்த ஆன்மா என்ற சக்தி பெருக்கெடுத்து நம் உடலை விட்டு வெளியே செல்லும் பொழுது அது சென்று சேரும் இடம்தான் பரமானந்தம், பரமாத்மா. நாமெல்லாம் ஜீவாத்மான்னு சொல்லக்கூடிய அந்த ஜீவன் தான். ஜீவன் முக்தனாக மாற வேண்டுமென்றால் பரமானந்தத்தின் மூலியமாக தான் முடியும். அந்த பரமானந்தத்தை நாம் காணுவதற்கு முயற்சி செய்வதற்கு நான் சொன்ன இத்தனை விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பரமானந்தம் கிடைக்கும், பேரானந்தம் கிடைக்கும். பேரானந்தம் என்ற பெயரில் நிறையா நம்ம சந்தோஷம், ஓ எல்லாமே சந்தோஷமாக இருக்குது, நமக்கு கிடைச்சிரும்னு நினைக்காதீங்க. கிடைக்காது, கிடைக்காது கண்டிப்பாக. நம்மள நம்ம ஏமாற்றிட்டு இருக்கோம், இதுதான் உண்மை. இந்த உலகத்தில் எல்லாம் ஏமாற்று வேலை தான். ஏமாற்று ஒருவனை ஒருவன் ஏமாற்றி கொண்டு தான் இருக்கிறான் இப்போ, சரியா? அதை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் கண்டிப்பாக நாம் எத்தனையோ புண்ணியங்கள் செஞ்சுருக்க வேண்டும். அப்போ தான் நம்ம பேரானந்தத்துக்கு போக முடியும். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.